Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. கருவேப்பிலை செடியில் வெறும் குச்சி மட்டும்தான் இருக்கும், இலையே இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனை உங்கள் செடியிலையும் இருந்தால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு காரணம் இந்த பச்சை கலர் புழு தான். இது வந்து இருக்கிறதே தெரியாது, க்ரீன் கலராக இருக்கிறதால கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இதை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பச்சை கலர் புழு வந்து அப்படியே இலையெல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டுடும், வெறும் குச்சி மட்டும்தான் இருக்கும். ஆக்சுவலாக மொத்தம் மூணு புழு இருந்தது. எனக்கு வீடியோ எடுக்கிற ஐடியாவே இல்லை. ஃபஸ்ட்டு ரெண்டு பூச்சியை வந்து கிளையோட கட் பண்ணி நான் காம்பவுண்டுக்கு வெளியே போட்டுட்டேன். இது மூணாவது புழு. இதை எப்படி அழிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் விம் லிக்விட் இல்லைன்னா ப்ரில் லிக்விட், ஏதோ ஒரு டிஷ் வாஷிங் லிக்விட் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய் அது ஒரு அஞ்சு ஃபைவ் எம்எல் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே வேப்பெண்ணெய் வந்து தண்ணியில் மிக்ஸ் ஆகாது, அதுக்காக தான் நம்ம விம் லிக்விட் சேர்க்குறோம். அதுவும் இல்லாமல் விம் லிக்விட் தெளிக்கும் போதும் நல்லா பூச்சியெல்லாம் செத்து போயிடும். இஞ்சி பூண்டோட காரமும் அந்த பூச்சிகளை நல்லா அழிச்சிடும். அதனால தான் இது மூணையும் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஒரு வாட்டர் பாட்டிலில் மூடியில் ஓட்டை போட்டுட்டு ஒரு ஃபில்டர் வச்சு அதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச லிக்விடு சேர்த்த அப்புறம் அது கூட ஒரு ஐநூறு எம்எல் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த லிக்விடை நம்ம தெளித்து தான் பூச்சிகளெல்லாம் அழிக்க போகிறோம். இப்போ அந்த ஓட்டை போட்ட மூடி போட்டு நல்லா மூடிட்டு நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணிவிட்டு எல்லா செடியிலையும் தெளிச்சிக்கோங்க. ஏன்னா அந்த பச்சை புழுவோட முட்டை வந்து எங்கே வேணாலும் இருக்கும், அது நம்ம கண்ணுக்கும் தெரியாது. அதனால் ஃபுல்லாக எல்லா செடியிலையும் தெளிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து புள்ளி புள்ளியாக இருந்தது இலையெல்லாம். அப்புறம் நான் அந்த கிளையெல்லாம் உடச்சி போட்டப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்தது. ஃப்ரெஷ்ஷாக வந்ததும் இந்த பச்சை புழுவோட தொல்லை ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கு தான் இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். அந்த புழு மேலேயும் தெளிச்சிட்டு மற்ற இலை மேலேயும் நல்லா தெளித்து விட்டுருங்க. எங்கள் வீட்டில் குட்டி குட்டியாக செடி பக்கத்தில் பக்கத்தில் நிறையா இருக்கும். வீட்டு யூஸ்க்கு நான் கடையில் வாங்காமல் இது தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் இது புழு இல்லாமல் பார்த்துக்கிறதுக்காக தான் இந்த மெத்தட் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்.
இது நான் தெளித்தப்போ அந்த புழு மேலே எந்த ரியாக்ஷனுமே நடக்கலை, அது ஓடவும் இல்லை, அப்படியே இருந்தது. ஆனால் அடுத்த நாள் காலையில் நான் போய் பார்த்தேன், அந்த இடத்துல புழு இல்லவே இல்லை, அது எங்கேயோ ஓடி போயிடுச்சு. தரையில் கூட தேடி பார்த்தேன், இல்லவே இல்லை, எங்கே போச்சுன்னு தெரில. நீங்கள் இந்த லிக்விட் ரெடி பண்ணி வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு நாள் தெளிச்சிங்கன்னா மாவு பூச்சி, இந்த பச்சை புழு எதுவுமே வராது. ஏற்கனவே கறிவேப்பிலை பூச்சி ஒழிப்பு வீடியோ நான் போட்டிருக்கேன், அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அந்த வீடியோவையும் பாருங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day.